الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم إذ قال الله يا عيسى ابن مريم اذكر نعمتي عليك وعلى والدتك إذا أيدتك بروح القدس تكلم الناس في المهد وكهلا وإذا علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل صدق الله مولانا العظيم على وجه الله لن نغلطان بديون الله من فيري كندار سيكرين محمد رسول الله صلى الله عليه وسلم ورحمه على الله ورحمه الله ورحمه الله ورحمه இங்கு சங்கடித்திருக்கிற நம் அனைவர்கள் மீது வளாகமே அன்பும் அருளும் வந்து சேரதுமாக இடம் நிறைந்த அம்மனுடைய பாக்கியமான நாட்களை பயனுள்ளதாக செய்வானாக நமலானுடைய காலங்களில் நம்முடைய அமல்களை அல்லா கவுல் செய்வானாக நசிலான எல்லா வணக்கங்களையும் அல்லா கவுல் செய்வானாக மகளிலே இரவிலே நாம் செய்கிற எல்லா அமல்களையும் அல்லா கவுல் செய்வானாக பாவங்களை நம்மை பாதுகாப்பானாக

சொர்க்கத்திலிருந்து இப்படியான ஒரு தட்டு இறக்கி வைக்கப்பட்டது அதனுடைய வரலாறுகளைப் பற்றி பேசுகிற சூரா இந்த சூரா கடைசி பகுதியில அல்லாஹ் தாதா நம்ம ஈஷா அலிகீஸ் அல்லாம் அல்லாஹ் பேசுகிறான் ஈஷா அலிகீஸ் அலாம் அவர்களுக்கு அல்லா என்னென்ன அருட்கொடைகளை செய்தான் என்பதை வரிசையா அப்போ அல்லாஹ் அடுக்கிச் சொல்றான் நம்ம ஈஷா அலகிசலாத்தை பத்தி அல்லா சொல்லும் போது ரீசாவே உங்களுக்கு நான் எப்படி எல்லாம் அருள் செய்திருக்கிறேன் தெரியுமா எப்படிப்பட்ட பாக்கியங்களை எல்லாம் தந்திருக்கிறேன் தெரியுமா அல்லாஹ் சொல்றான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு அருட்படைகளை அல்லாஹ் தஆலா ஈஸா அலைஹிஸ்ஸலாத்துக்கு செய்ததாக அல்லாஹ் சொல்றான் நபி ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வினுடைய அருளை நிறைய பெற்றவர்கள் ஆனாலும் கூட குறிப்பிட்டு ஏழு அருட்படைகளை அல்லாஹ் தஆலா சூரா மாயிதால ஈஸா அலைஹிஸ்ஸலாத்து சொல்றான் எப்படி பேசுறான் அல்லாஹ் ஈஸாவே நீங்க நினைச்சு பார்க்கணும் நிஅமத்தி அலைக வாலா வாலிதத்திக உங்க மேலையும் உங்களுடைய தாய் மரிவளை சலாத்தின் மீதும் நான் எப்படிப்பட்ட அருக்குடைகள் செஞ்சிருக்கிற நிஅமத் செஞ்சங்கறத நீங்க கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும் பொதுவாக அல்லாஹ் تعالی அருக்குடைகளை நினைச்சு பார்க்க சொல்லி குர்ஆன் முழுக்க அல்லாஹ் சொல்லுவான் நபிமார்களுடைய விஷயங்கள்ல அல்லாஹ் تعالی குறிப்பாக மூஸா அலைஹிஸ்ஸலாம் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அப்ப நபிமார்களுடைய வாழ்க்கையில என்னென்ன அருக்குடைகள் அல்லாஹ் கொடுத்தானோ வஸ்குர் அத நினைச்சு பாருங்க என்ன அல்லாஹ் تعالی சொல்றான் அப்படி தான் ஈஸா அலைஹி ஸலாத்துடைய அல்லாஹ் அவன் செய்த அற்புதங்களை அல்லாஹ் வரிசைப்படுத்தினான் இது ஐயத்துக்க பிரோஹில் குதுஸ் உங்களை பரிசுத்த ஆத்மாவைக் கொண்டு உங்களை நான் ஸ்தலப்படுத்தினேன்

அதை அப்படியே உயிர் உள்ளதை போன்று பறக்க வைப்பீர்கள் என்னுடைய உதவியினால் என்னுடைய நாட்டத்தினால் நீங்க அப்படி செஞ்சீங்க உயிர் தகவலுக்கும் இடத்தீங்க இஸ்லாம் வந்து களிமண்ணில் வந்து ஒரு பறவை மாதிரி செய்வாங்க செஞ்சாங்க அப்படி செஞ்சு அது ஈசா அலி இஸ்லாம் ஊதி பரன் சொன்னால் அது பரவ உயிர் பெற்று போகும் இதை அல்லாஹுடைய உதவியினால பேராற்றலினால அதை செஞ்சாங்க இப்ப அல்லா இதையும் சொல்லி காமிக்கிறான் ஒத்துமுறைகள் அத்துமாக அபரசி ால் நீங்கள் அதே மாதிரி கருவிக்குறையும் நீங்கள் சுகப்படுத்துறீங்க இது உங்களுக்கு தந்த நாலாவது அஞ்சாவது விஷயம் அடுத்து அல்லாஹ் சொன்னா தொகுதி என் உத்தரவை கொண்டு மௌத்தா போன எத்தனையோ பேர்களை நீங்க எழுப்புனீங்க இசா இஸ்லாம் அதை செஞ்சிருக்கிறார்கள் கபூரில் போய் இசா இஸ்லாம் அவங்களை எடுத்து பேச வச்சிருக்கிறார் அல்லா அவருடைய நாட்டை ஒரு அற்புதங்கள் உலகத்துல இப்படி ஒரு அற்புதங்களை யாருக்குமே கொடுத்ததில்லை பாடம் என்ன ஒவ்வொரு அருண் குறிப்பிடுகிற பொழுதும் அதனால ஈஷா அலஹி இஸ்ஸலாம் என்ன செய்வாங்கன்னா இந்த விஷயத்தை பின்னால சொல்லி காட்டுறாங்க மக்கள்கிட்ட நான் பரவிக்கு உடனர் சுகப்படுத்துறேன் அல்லாஹ்வுடைய நாட்டத்தால குஷ்ட நோயாளிகளை சுகப்படுத்துறேன் அல்லாஹ்வுடைய நாட்டத்தால மௌத்தா போனவங்களை உயிராக்குறேன் அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டு ஈஷா அலீஸ்லாம்னுடைய வார்த்தையெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வார்த்தைக்கு வார்த்தை அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்லுவாங்க ஒரு காரியத்தை செய்யும் போது எடுத்து போடும் போது அல்லாவுடைய நாட்டத்தால உலகத்துல அவங்களுக்கு நிகரான மருத்துவர்கள் உலகத்துல கிடையாது ஒரு மருத்துவருக்கான ஒரு முஸ்லீம் மருத்துவர்களுக்கான முன்மாதிரி அவங்கள்ட்ட படிக்கணும் ஒருத்தர் சுகப்படுத்தும் போதே மருத்துவம் செய்யும் போதே அல்லாவுடைய நாட்டத்தை கொண்டு நான் செய்யறேன் அல்லாஹ் என்று அல்லாஹ் முன்னிலைப்படுத்துவாங்க ஆக குர்ஆன் முழுக்க இந்த வரலாற்றில் ஒரு செய்தியை நான் இங்கே அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன் அது ஆரோக்கியமாக இருக்கட்டும் அல்லது சொத்து செல்வமாக இருக்கட்டும் அல்லது வசதி வாய்ப்புகளாக இருக்கட்டும் அல்லது கல்வியாக இருக்கட்டும் அல்லா நமக்கு தந்தாலும் அதற்கு செய்கிற வார்த்தைகளை வார்த்தைக்கு வார்த்தை பார்ப்பான் வார்த்தைக்கு வார்த்தை முன்னேறுகிற பொழுது உயர்கிற பொழுது சொத்து செல்வங்களை பார்க்கிற பொழுது நம்ம பேசுகிற பொழுது கூட அல்லாஹும் முன்னிறுத்தி பேச அல்லாஹ் எதிர்பார்ப்பார் ஈசா இஸ்லாமுடைய அல்லா சொல்றதுதான் இத்தனை நியமத்துக்களை தந்திருக்கிறேன் நான் விரும்பி தந்திருக்கிறேன் என் நாட்டத்தை கொண்டு தந்திருக்கிறேன் பேசுகிற பொழுதெல்லாம் அல்லாஹுவின் நாட்டத்தால் அல்லாஹுவின் உதவியால் ஒரு மூவின் அப்படி சொல்ல குரான் மிக தெளிவாக முன்வைக்கு அப்படி குரான் சொல்லுகிற மூன்று வரலாறு மூன்று அழகான வார்த்தைகளை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன் குரான் மூணு அற்புதமான ஒரு வார்த்தையை தரு வாழ்க்கையில ஏதாவது ஒரு வசதி வாய்ப்பு அல்லா தந்துட்டான் வைங்க யாருயாவது பேசும்போது எப்படி சொல்லணுங்கிறதுக்கே அழகான சின்னத்தை மூன்று பேர்கிட்ட இருந்து குரான் அல்லா சொல்லித்தரா மூன்று பேர்களுடைய வாழ்க்கை முதலாவது அழகிசலாம் குரான் சொல்லுது அவர் மாதிரி அல்லா ஆட்சியை கொடுத்தது உலகத்தையே ஆட்சி செய்த மன்னர் கண்மை உலகத்தையே ஆட்சி செய்த மன்னர் சூரியன் உதிக்கிற இடத்திலிருந்து சூரியன் மறைகிற இடம் வரைக்கும் தான் கண்ட்ரோல் வச்சிருந்தார் குரான் தஆலா சொல்றான் பிரம்மாண்டமான ஆட்சியாளர் இவருடைய வரலாறுகளை நீங்க சூரத்துல் தகுப்புல படிங்க இவருடைய அற்புதமான வரலாற்றை பற்றி அல்லாஹ் சொல்றான் அவர் கெட்டிய பிரம்மாண்டமான ஒரு பெரிய பாலம் ரெண்டு மலைகளுக்கு மத்தியில் அவர் இரும்பு பாலங்களை அவர் கெட்டியதாக குரான் சொல்லு இந்த ஒரு ரவுடி கும்பல் மக்களை வந்து துன்புறுத்திய மக்களை காப்பாற்றுறதுக்காக ஒரு பிரம்மாண்டமான ஒரு சுவர் எழுப்பினார் ரெண்டு மலைகளுக்கு மத்தியில் இரும்பு பாலங்கள் செம்புகளை உருக்கி அன்றைக்கே சிவில் துறையில பெரிய அற்புதமான ஒரு முன்னோடியாக இருந்தவர் துர்கண்ணை அல்லா குரான் சொல்ற அவர் ஒரு மிகச்சிறந்த சிவில் இன்ஜினியர் துர்கண்ணைகளை இஸ்லாம் அற்புதமாக கட்டடங்கள் கட்டுவார் ஒரு கட்டடங்களை கட்டுகிற ஒரு இன்ஜினியர் தன்னுடைய கட்டிடத்துக்கு எத்தனை வருஷம் கேரண்டி கொடுப்பாரு ஒரு பில்டிங்கை எத்தனை வருஷம் கேரண்டி கொடுக்கலாம் ஆனால் இந்த சுத்த நீர் அழகிசெல்லாம் அவர் கட்டிய கட்டிடத்திற்கு என் கட்டிடம் தியாமத்து வரைக்கும் அது அழியாதுன்னு சொன்னார் அவர் தியாமத்து வரைக்கும் அழியா அப்படி பிரம்மாண்டமான கட்டிடங்களை கட்டி மக்கள் எல்லாம் வந்து பார்க்கிறார்கள் பார்த்து மக்கள் எல்லாம் மீழ்ந்து போகிற நேரத்தில் அந்த இன்ஜினியர் சொன்ன வார்த்தை

அப்படி மொட்டையா சொல்றதை விட அல்லாஹு சேர்த்து சொல்றது அது அந்த பொருளுக்கு பாதுகாப்பு அது அல்லாவுக்கு பெரிய ஞாபகத்தது அல்லாவுக்கு அது மிகச்சிறந்த சுக்குர் அது நன்றியாக அமையும் அது அதே மாதிரி இன்னொரு வரலாறையும் அல்லா சொல்றான் நபி சுலைமான் அலி சுலைமான் அலி மாதிரி அல்லாஹ் ஒரு பெரிய அதிகாரத்தையும் பணங்காசுகளையும் யாருக்குமே அல்லா கொடுத்ததில்லை நபிமார்களிலேயே பெரிய பணக்காரர் சுலைமான் அலி பெரிய கனி

வாழ்க்கையில் அல்லாஹ்விட அருள் கொடைகளை அனுபவிக்கிற பொழுது இந்த வார்த்தை நம்ம சொல்லிட்டோம் சொன்னா அல்லாஹ் சந்தோஷப்படுறான் அந்த பொருளும் நாமத்தும் பாதுகாக்கப்படும் அந்த பொருளுக்குரிய நன்றி கடனாகவும் அல்லாஹ் தா அதை எடுத்துக் என்று சொன்னார் எல்லாம் அல்ல அபுல் ஆலுமே அல்லாஹ் நமக்கு தருகிற அருள் கொடைகளுக்கு காலமெல்லாம் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக அல்லாஹ் அருள் புரிவானாக வாசுர ராமாநா லசு இல்லாஹ் அப்துல் ஆலுமே அல்லாஹ்னு தக்கம் وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه <applause> <صل تصفيق> وسلم Ainda não foi isso, não valeu,